பிரியாணி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி பட்டை ஒரு 10, ஏலக்காய் 10, கிராம்பு 10, 2 அன்னாச்சி பூ, கொஞ்சம் கல்பாசி, ஒரு 4-5 பிரிஞ்சியல் எடுத்திருக்கேன், சேர்த்துடலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் 400 கிராம் அளவுக்கு வெங்காயம். வெங்காயம் வதங்குற ஒரு கேப்பில் போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிரியாணிக்கு மசாலா அரைச்சிடலாம். நம்ம வீட்டில் பிரியாணி மசாலா வந்து காலி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு 2-3 மாதமாகவே பிரியாணி மசாலா இல்லை. அதனால இப்போ வந்து பிரியாணிக்கு மசாலா அரைச்சி வச்சிடலாம். பிரியாணி மசாலா பண்ணுறதுக்கு எல்லாம் வெயிட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து பார்க்கலாம் என்னென்னு. ஏலக்காய் 20 கிராம் அளவுக்கு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் சோம்பு அதுவும் 20 கிராம் எடுத்திருக்கேன். கசகசா 20 கிராம், பட்டை 20 கிராம், கிராம்பு 15 கிராம். எப்பயுமே நான் வந்து பிரியாணி மசாலாவுக்கு கிராம்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துப்பேன். அதனால 15 கிராம் எடுத்துருக்கேன். எல்லாமே 20 கிராம், இது மட்டும் கிராம்பு மட்டும் 15 கிராம். இதை பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், கம கம கமன்னு பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறப்போ இந்த மசாலாவில் தான் இப்படி தான் மசாலா அரைச்சி பிரியாணி செய்வேன். இப்போ நம்ம வந்து எவ்வளவுமே நம்ம பிரியாணிக்கு போட மாட்டோம். நம்ம 1 கிலோ தான் பண்ணுறோம். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்புறமா எப்போ பிரியாணி பண்ணுறோமோ, ஏதாவது சிக்கன், மட்டன், வெஜ்ஜு, குஸ்கா இந்த மாதிரி எது பண்ணாலும் இதை சேர்த்துட்டு பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து பாட்டிலில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம பிரியாணி மசாலா பண்ணோம் இல்லையா, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 கிலோவுக்கு நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 1, 2, 3, 4, 5, 5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா நம்ம கையில் ஒரு கையளவுக்கு புதினா, மல்லித்தழை. அடுத்ததாக பாருங்கள், 300 கிராம் அளவுக்கு தக்காளி, ஒரு 10 போல் பச்சை மிளகாய். எல்லாம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் தக்காளி வதங்கிறதுக்கு. நல்லா வதங்கிருச்சு தக்காளி. இப்போ சிக்கனெல்லாம் சேர்த்து விடுவோம். அதுக்கு முன்னாடி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டோம்னா கொஞ்சம் கலரும் மாறும், அப்புறமா கொஞ்சம் காரமும் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். அதுக்காக தான். உங்களுக்கு பச்சை மிளகாயோட காரம் மட்டுமே போதுன்னா கூட நீங்கள் மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க வேணாம். 1.5 கிலோ சிக்கன் நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கோம், அதை சேர்த்துடலாம். சிக்கனில் பிடிக்கிறதுக்காக உப்பு, அடுத்து தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 200 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். வதக்குவோம் நல்லா. சிக்கன் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் இது நல்லா வதக்கணும்.
சிக்கன் பாருங்கள், சூப்பராக தண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ சிக்கன் இதுலேயே பார்த்தீங்கன்னா முக்கால் பக்குவத்துக்கு நல்லா வெந்திருக்கும். மறுபடியும் நம்ம அரிசி தண்ணியெல்லாம் வேகிறப்போ நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், இப்போ ரெடி. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லெமன் புழிஞ்சிருக்கேன், அதை கலந்துட்டு தண்ணி சேர்த்துடலாம். இதில் இந்த பாத்திரத்தில் தான் ஒரு பாத்திரம் அரிசி எடுத்திருந்தேன், சீரக சம்பா. அதுக்கு தான் இப்போ தண்ணி. அவ்வளோதான். நம்ம வந்து தண்ணி எப்பயுமே அதிகமாக சேர்க்க மாட்டோம் இல்லையா, அதனால் 1க்கு 1 தான் சேர்த்துப்போம். ஏன்னா சிக்கனில் இருக்க தண்ணியும் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால 1க்கு 1. சீரக சம்பா பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசி ஒரு பாத்திரத்தில் போட்டு அளந்து எடுத்து வச்சுருந்தேன். அரை மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊறி தண்ணியை வடித்து எடுத்திருக்கேன். ஏன்னா தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நம்ம அரிசி சிக்கனுக்கெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தான் மேலே ஒரு இவ்வளோக்கு இருக்கும். நம்ம கைவிட்டு பார்த்தோன்னா இந்த அளவுக்கு இருக்கும். அவ்வளோதான் தண்ணி இருக்கணும். ரொம்ப மேலே வரைக்கும் இருந்துச்சுன்னா ரைஸ் வந்து குழஞ்சி போயிடும். அதனால தண்ணியை மட்டும் பார்த்து ஊற்றிக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறமா தம்லையே வேக வச்சாதான் பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முதல்ல சிக்கனுக்கு போட்ட உப்பு தான் பார்த்தீங்களா, அதனால எனக்கு பத்தாது எப்படி இருந்தாலும், அதனால் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து உப்பு எப்படி இருக்குன்னு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதிகமாகிடுச்சுன்னா சங்கடம். ஆனாலும் உப்பு கொஞ்சமாக பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும் உப்பு. அக்கா ரொம்ப இல்லை, லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இந்த தண்ணி இருந்ததுன்னா இந்த பிரியாணி வெந்து வரப்போ நமக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து தண்ணி வத்தட்டும். அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுடலாம். பாருங்கள், தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வத்திடணும். நல்லா அந்த ரைஸோடு சேர்த்து தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வத்தினதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து தம் வச்சுக்கலாம். ஒரு யூஸ் பண்ணாத ஒரு தோசைக்கல், நான் இந்த தோசைக்கல்லை வந்து தம்முக்கு வைக்கிறதுக்குனே வச்சுக்கிட்டேன். தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கல் வந்து சூடானதுமே அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டேன். வச்சுட்டு கொஞ்சம் ஆவி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட்டை தூக்கி வச்சிட்டோம்னா இது சைடில் கூட வராது. அதனால் அப்படி வச்சு விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டால் தான் கீழே இருக்க அரிசி மேலே இருக்க அரிசியெல்லாம் நல்லா வேகும். இல்லைன்னா மேலே இருக்கிற அரிசி வேகாது, அடியில் இருக்கிறது மட்டும் வெந்திருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஆனதுமே நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் கிளறணும்னுலாம் இல்லை, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பரிமாறுறது தான். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ பிரியாணி எடுத்து பார்த்துருவோம். சூப்பராக பிரியாணி ரெடி. எல்லாம் கலந்து விட வேண்டாம், கறியெல்லாம் உடஞ்சிரும். அப்படியே நம்ம பரிமாறுறது தான்.